அடுத்தது காபி கொடுக்கணும் காரம் வேணுங்கிறது காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது ஒரு பண்ணுக்கு ஜிஎஸ்டி கிடையாது பண்ணுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆகிடும் கஸ்டமர் என்ன சொல்றாரு நீ கிரீமே ஜாமியும் கொண்டா நானே ஆனால் நடக்க முடியல அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருக்கேன் இல்லை இன்னொன்னு இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மாவை எங்கெல்லாம் பண்ணுறது எங்கள் இருக்க கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட் சாப்பிடுவாங்க அதனாலதான் அம்மா எங்கள் அதுக்கு அஞ்சு பர்சன்ட்டும் காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிவிட்டாங்க எல்லாம் இல்லை தமிழ்நாட்டில் ஸ்வீட் காரம் காஃபி அப்படிதான் போதும் அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம்

ஸோ அப்போ வந்து ஒரு ஏழாயிரத்து ஐநூறுபா போடுறாங்க இல்லை ஒரு ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா பெட் போட்டால் ஆயிரம் ரூபா போடுறாங்க அதுக்குன்னு ஸ்டார் கேட்டகரி இருக்குது மேடம் அந்தந்த ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் இருக்கட்டும் ஒரே ஒரு நாள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டதுக்கு வருஷம் போகிறத்துக்கு பதினெட்டு பர்சன்ட் அந்த ரெஸ்டரெண்ட்டுக்கு போடுறாங்க அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம் டெஃபினட்டாக ஒரு மாலில் யாரோ ஹோட்டல் நடத்துகிறாங்க மேடம் இந்த மாலுக்காக கீழே வைக்கிற எல்லா கூட ஹோட்டலேட்டு இருக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து ஏன்னா அவங்க ரெண்டுக்கு எடுத்து யாரும் நடத்துகிறாங்க ஹோட்டல் யாரும் அதை கொஞ்சம் எங்களுக்கு கன்சிடர் பண்ணுறோம் தேங்க்ஸ் ஃபார்